Tiruppur TradiBhaல அடுத்ததாக நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். இப்போ எல்லாருமே வந்து அப்படியே ஒரு ட்ரெண்ட் அப்டேட்டட் கலெக்ஷனாலே வந்து இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லையா, இந்த ஆலியா கட் குர்த்திஸ் தான் வந்து சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து த்ரீ பீஸ் செட்டாக வருங்க. எஸ், நான் இப்போ போட்டுட்ருக்கேன் இல்லையா, வந்து இங்கே தான் ஒன்று சூஸ் பண்ணி அப்படி டபக் அப்படி நம்ம தூக்கி போட்டாச்சு. எஸ், இதுலேயே பேண்ட்டு இந்த மாதிரி டாப் ஆலியா கட்லேயே வந்துடுது. தென் ஷால் இப்படி வந்து செட்டாக வந்துடுதுங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கே வந்துட்டு க்யூட்டாக இருக்கும். நானும் அப்படி ப்ரெட்டியாக தெரியுவேன்னு நினைக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து நிறைய கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுவுமே வந்துட்டு ஆலியா கட்டு தான். டாப்பு இதுக்கு மேட்சிங்காகவே வந்து இந்த மாதிரி பேண்ட் அண்ட் ஷாலுமே வந்துட்டு வந்துருங்க. இந்த ட்ரெண்டியான ஆலியா கட் குர்த்திஸ் எல்லாம் அந்த செட்டே பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலலாம் வாங்கும்போது அப் டு டூ தௌசண்ட், அதே மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த அளவுக்கே போயிட்டுருக்குங்க. பட் நம்ம TradiBhaல உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஆலியா கட்டில் இருக்கக்கூடிய இந்த த்ரீ பீஸ் செட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, கலெக்ஷன் காட்டணுன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நான் இங்கே உட்காந்து உட்காந்து காட்டினாலும் காட்டிகிட்டே இருக்கேன்.